பாப்பா
ஆ?
இன்னுமே சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிற வேணும் வந்துடும் பாப்பா.
நான் என்ன பண்றது? நானா சாப்பிட முடியும்? சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா என்னமோ ரெண்டு பேரு ஒண்ணு வாந்தி வருதுங்குது, ஒண்ணு காரம் அடிக்குதுங்குது. பார் போதும். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே இங்க பாருங்க, கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, முட்டை எல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதே வேன் வர ஒரு சில நாள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா வேன் வர டைம் ஆயிரும். அப்பதான் அம்மா பசிக்குது பசிக்குது ஊட்டி விடு ஊட்டி விடு. அப்புறம் அரை வயிறா ஊட்டி விட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி ஊட்டினோம்னா ஒரு நாள் கூட சாப்பிட்றது இல்ல. இங்க வா சுகாஸ், சுகாஸ் வா, இங்க வா. பைப் தண்ணி நிறுத்துறதாமா வா.
பாப்பா நமக்கு சாப்பாடு ஆகிட்டியா?
நம்மளுக்கு நம்மளுக்கெல்லாம் இல்ல. இங்க வா, ஆறாத அடிச்சு போடுவேன். இந்த சைடு வா, இந்த சைடு வா. ஒரு வாய் வாங்க. ஏய் குச்சிய நிஜமான அடிச்சு போட்டு சிரிச்சுட்டு எல்லாம் இருக்கக்கூடாது, ஏமாத்திட்டு. ஆடா போடுங்க. ஒரு வாய் குறுக்க போய் வாயை கழுவிட்டே இருக்குது. இந்தா ஏ ஒரே வாய் வாங்கு. போட்டது அப்படியே இந்த ஒரே வாய். இது உங்க அப்பாவுக்கு தான் மிச்சம். எனக்கு முட்டாய் போட்டு செஞ்சா பிடிக்காது. சரி இந்த காய் மட்டும், காய் மட்டும் சுகாஸ், இந்த கேரட் மட்டும். அது இப்படியெல்லாம் பண்ணா நான் என்னதான் பண்றது? இங்க வா. ஓ சரிங்க வா, உன் ஜடை பாக்குறாங்களாம் வா. பூ வச்சிருக்குது வா. ஆறாதனா அடி பின்னீர் வராதா?
காரமாக இருக்குதாம்மா?
அம்மா ஓர பண்ணிட்டு நீனா.
சாப்பாடு காரமாக இருக்குதாம்மா பாப்பா?
சரி இந்த ஒரே வாய். உன்னி வேண்டாம், உன்னி வேண்டாம். லாஸ்ட் லாஸ்ட் இங்க வா. நாளையில இருந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க கூடாது. கூழ் வச்சு கம்முன்னு ஒரு டம்ளர் குடிக்க சொல்லிடுவோம். என்னாலே முடியலைங்க. இவங்களுக்கு சோறு விடுறதுக்குள்ள என்னமா ஒரு வயசு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஓடணும் மாட்டேங்குது. ஒரு ரெண்டே வாய் தான் வாங்கிட்டு ரெண்டு பேரும். இவ்வளோ பெரிய குழந்தைங்க ரெண்டு வாய் சாப்பிட்டா பத்துமா? மதியானம் பன்னெண்டரை வரைக்கும் இருக்கணும். இங்க வா. சரி ஒரே வாய் மட்டும் நான் கொண்டு அங்க வச்சிடறேன். டயர் போட்டுறேன் வா. வா ஒன்னே ஒன்று வாங்கி குச்சி எடுத்துனா அப்புறம் வாங்குவேன். வேலைக்கு நீங்க சாப்பிட்றியா?
அங்கே கொண்டு போய் வச்சிரு, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
என்னால் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இனிமே ஹெல்த் ட்ரிங்க்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கூழ் மாதிரி வச்சு குடிக்க வச்சு அனுப்பிடணும். இப்படியெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தோம் வேலைக்கு ஆகாது. ஆ சளி பிடிச்சிருக்கிறீங்களெல்லாம் மாஸ்க் போட்டு வர சொன்னாங்களாமா, அதனால மாஸ்க் போட்டுருக்குறாங்க ரெண்டு.
எங்க?
சரிங்க வா, ஹாய் சொல்லிடுங்க வா. கிட்ட வா.
என்ன இதெல்லாம் வேலைக்காகாத கேஸுங்களாட்டுக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்களுக்கு என்ன சமையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி தான் உங்கள் வீட்லேயுமா இல்லை உங்கள் வீட்டிலலாம் கம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்களா? பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்னு. காரமே இல்லை நிஜமாலுமே. காரம் காரங்கிறாங்க. பாய், வேன் வரப்போகுது.